மும்பை உயர் மறைமாவட்டம் தாராவி பங்கு புனித அந்தோணியார் ஆலய திருவிழா கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய நிலையில் தினசரி நவநாள் திருப்பலி இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை நடைபெற்றது. மும்பையின் பல்வேறு பங்குகளைச் சேர்ந்த அருட்தந்தையர்கள் நவநாள் திருப்பலியில் பங்கு பெற்று தினசரி ஒவ்வொரு கருத்தில் மறையுரை வழங்கினர். பிப்ரவரி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு தமிழில் திருப்பலி நடைபெற்றது. திருப்பலியை அருட்தந்தை வரப்பிரஜோதி நிறைவேற்றினார். மாலை நான்கு மணிக்கு திருவிழா ஆடம்பர கூட்டு திருப்பலி நடைபெற்றது. திருப்பலியை பங்கு தந்தை மரிய கபிரியேல், உதவி பங்கு தந்தை ஹென்ரிக் இத்தூர், அருட்தந்தை பீட்டர் சானல், அருட்தந்தை ஜெயப்பிரகாஷ் ஆகியோர் நிறைவேற்றினர். புனித அந்தோணியாரைப் போன்று ஆழமான விசுவாசம் கொண்டு பூரண சுகமும் அற்புதமும் பெற்று வாழ அழைப்பு என்ற கருத்தில் மறையுரை வழங்கப்பட்டது. அன்றைய தினத்தை பங்கு பேரவை உறுப்பினர்கள் சிறப்பித்தனர். திருப்பலியை தொடர்ந்து இறைமக்கள் அனைவருக்கும் கேக் வழங்கப்பட்டது. திருவிழாவை முன்னிட்டு ஆலய முகப்பு, ஆலய வளாகம் மின் விளக்குகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. திருப்பலியை தொடர்ந்து மலர்கள் மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்த புனிதரின் தேர் பங்கு தந்தையால் அர்ச்சிக்கப்பட்டு திருவிழா சிகர நிகழ்வாக தேர்பவனி நடைபெற்றது. ஆலயத்தில் இருந்து மேளதாளம் வான வேடிக்கையுடன் துவங்கிய தேர்பவனி தாராவி மெயின் ரோடு, சயான் பாந்திரா இணைப்புச் சாலை, தொண்ணூறு அடி சாலை, கிராஸ் ரோடு வழியாக ஆலயத்தை மீண்டும் வந்தடைந்தது. தேர்பவனியில் கலந்து கொண்ட இறைமக்கள் மிளகு, உப்பு மற்றும் காணிக்கை பொருட்கள் ஆகியவற்றை வழங்கி தங்கள் நேர்ச்சை கடன்களை செலுத்தினர். இறைமக்கள் ஜெபம் செய்தும் பக்தி பாடல்கள் பாடியும் பவனியில் அணிவகுத்து சென்றனர். தேர்பவனி தொண்ணூறு அடி சாலை காவல் நிலையம் அருகில் வந்த நிலையில் பாரதிச்சால் புனித சகாய அன்னை ஆலயம் சார்பில் இறை மக்களுக்கு அதிரசம் வழங்கப்பட்டது. தேர் ஆலயத்தை அடைந்ததும் ஆலயத்தில் நற்கருணை ஆசீர் நடைபெற்றது. திருவிழா நிகழ்ச்சிகளில் ஒத்துழைப்பு நல்கி சிறப்பு சேர்த்த அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு பேரவை உறுப்பினர்கள், அன்பியத்தினர், பாடல் குழுவினர், பீட பரிசாரகர்கள், உதவியாளர்கள், தொண்டர்கள் மற்றும் பாதுகாப்பு வழங்கிய காவல்துறையினர் ஆகியோருக்கு பங்கு தந்தை நன்றி தெரிவித்தார்.
திருவிழா திருப்பலி மற்றும் நற்கருணை ஆசீர் நிகழ்ச்சியில் இறைமக்கள் திரளாக கலந்து கொண்டு கோடி அற்புதர் புனித அந்தோணியாரின் அருளாசி பெற்றுச் சென்றனர். எண்பத்தி ஆறாவது ஆண்டு திருவிழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பங்கு தந்தை மரிய கபிரியேல், உதவி பங்கு தந்தை ஹென்ரிக் இத்தூர், அருட்சகோதரிகள் மற்றும் பங்கு பேரவை உறுப்பினர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.